கொன்னையூர் முத்துமாரியம்மன் kovil நாடு செலுத்தும் விழா. இனி விரிவான செய்தி. பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் நாடு செலுத்தும் விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் kovil தமிழகத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் பங்குனி பெருந்திருவிழா கடந்த மார்ச் 16ஆம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் தொடங்கியது. 17ஆம் தேதி அக்னிக்காவடி விழா நடைபெற்றது. தொடர்ந்து 23ஆம் தேதி காப்பு கட்டப்பட்டு தினமும் மண்டகப்படிதாரர்கள் சார்பில் அம்மன் வீதி உலா மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான நாடு வருகை புரியும் விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. விழாவில் பொன்னமராவதி, செவலூர், ஆலவயல், செம்பூதி நாடுகள் வருகை புரிந்தன. நாடு வருகையின் போது மேளதாளங்கள் முழங்க நாட்டினைச் சார்ந்த பொதுமக்கள் கம்பு, ஈட்டி ஏந்தியும் ஊர் முக்கியஸ்தர்கள் குதிரையில் ஊர்வலமாக கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு வந்து நாடு செலுத்தினர். ஆலவயல் நாடு வருகையின் போது உடல் முழுவதும் சேறு பூசியும் பல்வேறு வேடங்கள் பூண்டும் வேல், கம்பு, ஈட்டி ஏந்தியும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று நாடு செலுத்தி அம்மனை வழிபட்டனர். சேறு பூசி வழிபடுவதால் உடலில் உள்ள நோய்கள் தீரும், உடல் நலம் மேம்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். விழாவையொட்டி ஆங்காங்கே கொடையாளர்கள் சார்பில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு மோர், தண்ணீர், பானகம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொன்னமராவதி காவல் துணை கண்காணிப்பாளர் சி. கண்ணன் தலைமையிலான போலீசார் செய்திருந்தனர். ஏற்பாடுகளை kovil செயல் அலுவலர் மா. ஜெயா, பணியாளர்கள் மற்றும் பூஜகர்கள் செய்திருந்தனர்.